உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளை, வருங்கால மாணவ மணிகளை, வருங்கால மாணவ மணிகள் அவர்கள் தங்களுக்கென்று ஒரு இலக்கை தேர்ந்தெடுத்து வைத்திருப்பார்கள். அல்லது இலக்குகளை ஏற்படுத்துவது என்னுடைய நோக்கம். இலக்கு என்றால் என்ன? அப்போ ஒரு ஜோதிடர் சொல்றார், நீ மிகப்பெரிய வழிகாட்டியாக இருப்பாய். அப்ப நான் என்ன செய்யறேன், வழிகாட்டி என்றால் என்ன? அப்ப நம்ம ஜோதிடத்தை எடுத்து படித்தோம். அது பத்தொன்பது வயசுலேயே அவரால் அறியப்பட்டு, ஆக அப்ப அவர் காட்டின வழி இன்னைக்கு அவருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவரெல்லாம் எப்போவோ இயற்கை எழுதியிருப்பார். அது போன்று நம்முடைய கடமைகள் ஒரு குளவி போன்று. ஒரு குளவியை பார்த்த இரண்டு குளவிகள் வீட்டில் செம்மண்களை கொண்டு வந்து கூடு கட்டுகிறது. கூடு கட்டி கூடு கட்டி ஒரு புழுக்களை கொண்டு வந்து ஒவ்வொரு லேயராக அடுக்கி வைத்து அடுக்கி வைத்து அது மூடிவிட்டு சென்று விடுகிறது. ஒரு இருபது நாள் கழித்து பார்த்தால் ஒரு பத்தொன்பது குளவிகள் எங்கள் வீட்டில் அந்த இடத்துல இருந்து போயிடுச்சு. பத்தொன்பது குளவிகளுக்கும் தன்னுடைய தாய் தகப்பனார் யார் என்று தெரியாது. ஆனால் அந்த இரண்டு குளவிகளோ வேற எங்கோ ஒரு பக்கம் ஒரு கூட்டை கட்டி கொண்டிருக்கும். அதுபோன்றுதான் ஆசான்கள், ஆசிரியர்கள், ஜோதிடர்கள். என்னை பொறுத்தவரை வருங்கால சந்ததிகளுக்கு ஒரு நல்ல கட்டுமானத்தை செய்து வைத்து விட்டால் அவர்கள் அதில் ஏறி மிக நல்ல அற்புதமான வெற்றியை பெறும் பொழுது என் நினைவுகள் வரலாம். எனவே இன்றைக்கு பத்திரிகை துறை படிக்கலாமா? ஒரு நாட்டினுடைய முதுகெலும்பாய் திகழ்வது பத்திரிகை துறை. அன்னைக்கெல்லாம் ஒன்லி பேப்பர்ஸ். இப்போ வந்து அது மீடியாவாக ஆக்கப்பட்டு இன்னைக்கு தொலைக்காட்சி பெட்டியில் உங்களுக்கு தொலைக்காட்சியாகவும் பத்திரிகையாகவும், இன்னமும் அந்த பத்திரிகை அழியாமல் எத்தனை தொலைக்காட்சிகள் வந்தாலும் நியூஸ் பேப்பரை மறக்க முடியுமா? இன்றும் நியூஸ் பேப்பர் வாங்கி கொண்டே இருக்கிறோம். ஆக அந்த பத்திரிகை துறை என்பது ஒரு செய்தியை மக்களுக்கு கொண்டு செல்வதில் பிரதானமாக இருக்கிறது. ஒரு நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு அரசு திட்டங்களை அந்த மக்களிடம் கொண்டு சேர்க்கக்கூடியது மீடியா. இப்போ எவ்வளோ பெரிய சப்போர்ட் பாருங்க. இது எல்லாம் ஒவ்வொருத்தவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். ஜோதிடம் எப்படி எனக்கு இன்ட்ரெஸ்ட் ஆகி டீனேஜிலே படிக்க ஆரம்பிச்சோமோ அந்த மாதிரி இவங்களுக்குள்ளார நாமளும் ஒரு journalism journalist journalism த்தை தெரிந்து கொண்டால் அந்த journalist யாரெல்லாம் படிக்கலாம். அப்போ ஒரு விஷயங்களை எடுத்துக்கொண்டு போய் சேர்ப்பதற்கு கிரகங்கள் ரீதியாக முக்கியமான தொடர்புடையது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா புதன். இந்த புதன் தான் செய்தியாளர். இதில் யார் யாரெல்லாம் வருவாங்க சொல்லிடுறேன். அதாவது வந்துங்க தொலைக்காட்சி தனியார் தொலைக்காட்சிகள் அது, அப்புறம் டெல்லி தூர்தர்ஷனில் பணிபுரியக்கூடியவர்கள். அப்ப அந்த தூர்தர்ஷனில் செய்திகளை சேகரித்து தரக்கூடியவர். தூர்தர்ஷன் மட்டும் எடுத்துக்காதீங்க, அதிலிருந்து தொலைக்காட்சி லோக்கல் டிவி வரைக்கும் எடுத்துக்கங்க. இப்போ திருப்பூர்ல நான்லாம் ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயே லோக்கல் டிவியில் நான் வந்து லோக்கல் டிவி மூலமாக அறிமுகமாகி பிரபலமானேன். அப்போ என் ஜாதகத்துக்கு புதன் தொடர்பு வேணும், சரிங்களா? அப்போ என்ன ஆயிடுச்சுனாக்க, லக்கணம் என்னது? தனுசு, பத்துக்குடையவன் புதன். சரியா போச்சுங்களா? அப்போ நான் எப்படி அறிமுகமாகிறேன் என்றால் ஒரு சின்ன திரையின் மூலமாக அறிமுகமாகிறேன். நீங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கணும். அந்த பத்திரிகை துறைங்கிறது பேப்பரில், நியூஸ் பேப்பரில் தினமணியில் ஒர்க் பண்ணுறாருங்க, ஹிந்துவில் ஒர்க் பண்ணுறாருங்க, ஹிந்துவில் வந்து ஆப்ரேட்டராக இருக்காருங்க, மிஷின் ஆப்ரேட்டரு. ஆப்ரேட்டர் செவ்வாய், மிஷின் செவ்வாய், இது சனி. அதுபோக எங்கே ஒர்க் பண்ணுறாரு? ஹிந்து பேப்பர்ஸ். அப்போ அதுதான் எடுத்துக்கணும், புதன் தான் எடுத்துக்கணும். அந்த புதன் தான் பிரதானம், சரிங்களா? ரைட். அந்த செய்தி வாசிப்பவர்லேருந்து, செய்தி சேகரிப்பவர்லேருந்து, கேமராமேன்லேருந்து, எடிட்டர் எடிட்டர்லேருந்து, அப்புறம் டிஜிட்டல் மீடியாவை உருவாக்குறதுலேருந்து, டிசைனர் அதில் உருவாக்குறதுலேருந்து, அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறதுலேருந்து, அந்த விளம்பர நிகழ்ச்சி எடுப்பவரிலிருந்து, விளம்பர நிகழ்ச்சி உருவாக்கக்கூடிய டைரக்டர்லேருந்து, தயாரிப்பாளர்லேருந்து, நியூஸ் பேப்பரை விநியோகம் செய்கிறதுலேருந்து, நியூஸ் பேப்பரை விநியோகம் அந்த அச்சகத்தில் வேலை பார்க்குறதுலேருந்து, நியூஸ் பேப்பரை வந்து அதனுடைய முதலாளியிலிருந்து, இதெல்லாம் பத்திரிகை துறை. அதுக்கு அடுத்தது மிக முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா நிருபர். பத்திரிகை துறையில் நிருபர். இந்த நிருபருக்கு யார் வேணும் அப்படின்னா புதனுடன் சேர்ந்த தைரியமும் நேர்மையும் வேண்டும். அந்த ரெண்டு பேர் தான் யாரு? தைரியத்துக்கு செவ்வாய், நேர்மைக்கு சூரியன். டோட்டலா இந்த புதன் செவ்வாய் சூரியனுடைய தொடர்பு. அது போக விளம்பர படங்களை பிடித்தல், எடுத்தல், அதில் வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் பவுடர் நிர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாடல்கள் இன்னமும் அந்த எயிட்டிஸ்லேருந்து தொடர்ந்து இன்னமும் இருக்குது. அதை உருவாக்குனவங்களுக்கு அந்த சுக்கிரனுடைய அமைப்பு அவங்களுக்கு நன்றாக இருக்கும். இங்கே பிரதானமானது புதன். யாரெல்லாம் journalist படிக்கலாம்? பத்திரிகை துறை லக்கண ரீதியாக லக்கணம் மிதுன லக்கணம், இவங்க தான் வாயு லக்கணாதிபதி, வாயு வாயு பிளானட் மிதுனம். இவங்க வந்து என்ன செய்வாங்க? செய்திகளை சேகரிக்கிறது, ஒருத்தவங்களை பேட்டி எடுக்கிறது, விளம்பரப்படுத்துறது, விளம்பரத்துறையில் வேலை பார்க்கறது, நிறைய இருக்குது சொன்னோம். அதே மாதிரி கன்னி லக்கணம், துலாம் லக்கணம், கும்ப லக்கணம். இந்த மிதுனமும் துலாமும் கும்பமும் வாயு மண்டலத்தை சார்ந்தது. இவங்க தான் ஸ்ப்ரெட் ஆக்குறது, ஒரு நியூஸ் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறது. அப்போ ஜெர்னலிஸ்டாக இவங்க படிக்கலாம். அவங்க அதே மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனியில் ஒர்க் பண்ணலாம், அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு கம்பெனி உருவாக்கலாம். அதே மாதிரி அது சார்ந்தது எத்தனையெல்லாம் இருக்கணும் அப்போவே சொல்லிட்டேன், மீண்டும் சொல்கிறதுக்கு டைம் இல்லை. ஏன்னா கேமராமேன்லேருந்து எல்லாருமே எடுத்துங்க, எடிட்டர்லேருந்து எல்லாமே இந்த லக்கணமாக வரக்கூடியவர்கள் இவங்க சுதந்திரமாக செயல்பட்டு அதை அந்த துறையில பிரகாசிப்பாங்க. ராசி ரீதியாக அதை அப்படியே ராசியாக போட்டுக்கலாம், அவ்வளோதான். மிதுன ராசி பத்திரிகை துறை journalist, கன்னி ராசி, துலாம் ராசி, கும்ப ராசி, இவர்களெல்லாம் அந்த துறையில பிரகாசிக்கக்கூடியவர்கள். ரைட். அடுத்தது மக்களிடம் சென்று மக்களுடைய பிரச்சனைகளை அரசியல்வாதிகளிடம் கேள்வி கேட்குறாங்க பார்த்தீங்களா? அந்த தைரியமும் வீரமும் உள்ளவங்களுக்கு இதெல்லாம் மற்றபடி உள்ளார எடிட்டர்லாம் உள்ள உட்காந்துருப்பாரு, சரிங்களா? ஒருத்தவங்களை தைரியமா போய் கேள்வி கேட்கணும். அந்த முதல்வன் படத்துல அந்த முதல்வரை போய் பேட்டி எடுக்கிறார் இல்லையா அர்ஜுன், அப்போ ஒரு நாள் முதல்வராக எனக்கு கொடுத்துப்பாருன்னு கேட்குற அந்த தைரியம் யாருக்கு வேணும்? சிம்ம லக்கணம் அல்லது சிம்ம ராசி, மேச லக்கணம் அல்லது மேச ராசி, இவர்களெல்லாம் அந்த பத்திரிகை துறையில நிருபர்களாக பணிபுரியலாம். துணிச்சலான கேள்விகளை கேட்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்ப அவங்க தான் இந்த சூரியன் பிளஸ் செவ்வாய், சூரியன் செவ்வாய் சம்பந்தப்பட்ட லக்கணம் ராசி, இவங்க எல்லாமே அந்த துறையில சிறப்பாக வருவாங்க. ரைட். இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது இந்த இந்த இடத்துல பத்துல சுக்கிரன் உச்சம் சார். மீன லக்கணம் பத்தில் சுக்கிரன் உச்சம், மிதுன லக்கணம் மிதுன ராசி. இப்போ நான் வந்துங்க அட்வர்டைஸ்மெண்ட்ல வந்து டிசைன்லாம் தயார் பண்ணக்கூடிய விசுவல் கம்யூனிகேஷன்ஸ் படிச்சிருக்கேன். அதே மாதிரி வந்துட்டு அந்த டிசைனராக இருக்கிறாங்க இல்லையா, அன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் டிடிபி டிடிபி ஆப்ரேட்டர்னு சொல்லுவோம். இவங்களுக்கு எல்லாமே அந்த டிசைன் உருவாக்குறது, ஓவியங்களெல்லாம் அந்த காலத்தில் லிண்டாஸ், ஃபவுண்டன் ஹெட், கிளாரியன் இவங்கெல்லாம் நாங்கள் சென்னையில் ஒர்க் பண்ணும்போது அங்கே ஸ்டுடியோவே தனியாக இருக்கும். அந்த ஸ்டுடியோவில் சின்ன பையனாக இருக்கும்போது அங்கே வேலை பார்க்கும்போது ஜாப் கலெக்ட் பண்ணுறதுக்காக போவோம். அப்போ அங்கே உட்காந்துட்டு தத்ரூபமாக படங்களை எல்லாம் வரைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க, ஓவியம்.
அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓவியங்கள் தான். அதுக்கப்புறம் அதை வந்து ஆர்ட் ஒர்க் பண்ணி, அதுக்கு பேர் ஆர்ட் ஒர்க். அந்த ஆர்ட் ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் கலர் பிரிண்டிங்கில் பிளேட் போட்டு பிரிண்ட் அடிப்பாங்க. அப்போ அந்த ஸ்டுடியோவில் ஒர்க் பண்ணக்கூடியவர்களுக்கு இந்த புதன் ப்ளஸ் சுக்கிரன் சேர்க்கை அது லக்கணமாகவோ ராசியாகவோ இருந்ததுன்னா செய்யலாம். ஆக விருப்பம் உள்ளவர்கள் நீங்கள் இந்த துறையை படிக்கணும்னு விரும்புனீங்கன்னா உங்கள் அந்த மகனோ மகளையோ அழைச்சிக்கிட்டு நீங்கள் நேரடியாக எங்கிட்ட வந்துருங்க. ஏன்னா நம்ம இன்னைக்கு ஒரு விதையை போட்டாலும் அது விருட்சமாகணும். அந்த விதையை விருட்சமாக்கி விட்டு அது அந்த அந்த கான்சன்ட்ரேஷன் மைண்டு. எனக்கு இப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு இது இருக்குது. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சம் பேரை நான் சந்திக்கணும். ஒன் லேக் பீப்புளை நேருக்கு நேராக சந்தித்து அந்த ஹியூமன் லைஃப்பை எப்படி வாழணும், உங்களுக்கு எதெல்லாம் ஈஸியாக இருக்கும்னு சொல்லி கொடுக்கணும், வாழ்வியல் ஆலோசனை, அது என்னுடைய எண்ணம். அது மாதிரி உங்கள் பிள்ளைகளுக்கு ஓவியராகணும்னு சொல்லலாம். நிருபராகி நான் கேள்வி கேட்கணும், நான் ஒரு பத்திரிகை நடத்த வேண்டும், நான் செய்தி வாசிப்பாளராக இருக்க வேண்டும், ஆங்காங்கே நடக்கக்கூடிய சம்பவங்களை எல்லாம் நாம் வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்புறது. ஒரு குப்பைக்காடாக இருக்கிறது, இங்கே பாருங்க நாய்கள், தெருநாய்கள் தொல்லை தினமலர் பேப்பரில், இதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து அனுப்பக்கூடிய நிருபர்கள் அவங்கெல்லாம் சனியினுடைய அமைப்பில் இருப்பாங்க. மகர லக்கணம், கும்ப லக்கணம் கும்பராசி, மகர லக்கணம் மகர ராசி, இந்த அமைப்பில் இருந்தாங்கன்னு வச்சிங்களேன், அவங்க எங்கெங்கெல்லாம் குற்றங்கள் நடக்கிறதோ ஈஸியாக போய் ஸ்கேன் பண்ணுவாங்க. இங்கே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு இந்த சனி மறைமுகமாக செய்திகளை அனுப்புவது. புரியுதுங்களா? கும்பம் மகரம் லக்கணமோ ராசியோ அவங்களாம் இது மாதிரி ஒரு திருட்டுத்தனமான ஒரு செயல் நடந்துகிட்டு இருக்கு, யாருக்கும் சொல்லாமல் ரகசியமாக சீக்கிரெட்டாக போய் அதெல்லாம் வீடியோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து, கவன் படத்தில் பார்த்தீங்களா, கவன் ஒரு படம், அதில் தான் அந்த journalism மையமாக கொண்டு அந்த படம் போகும். அது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு இதாக அது துணிச்சலாக செயல்படுவார் அந்த ஹீரோ. அந்த மாதிரி இந்த இதில் பார்த்தீங்கன்னா சனிக்கும் இந்த இடத்துல தொடர்பு, செய்திகளை மறைமுகமாக அனுப்புவதில் சனியே பிரதானம். சுக்கிரன், இந்த சுக்கிரன் பத்தில் உச்சம் பெற்றவர்கள், ஆட்சி பெற்றவர்கள் பத்தாம் பாவகமாக இருந்து அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஜெர்னலிசத்துக்குள்ளார போறாங்கன்னா டிசைனிங் துறை அதில் அவங்க வந்துருவாங்க. சூரியன், அப்போ அவங்க நிற்க வச்சு ஒவ்வொரு அரசியல்வாதியை நீங்கள் என்ன பண்றீங்க அப்படின்னு மடக்கி மடக்கி ஒரு ஒரு நிருபர் கேள்வி கேட்கிறாரு அப்படின்னா அவருக்கு தைரியம் வேணும். அதே மாதிரி செவ்வாய், சூரியன் செவ்வாய் தொடர்பு அவங்களுக்கு இருக்கணும். இதையெல்லாம் புரிந்து கொள்ளுங்கள் நேயர்களே. இல்லாத ஊருக்கு வழி தேடாமல் நீங்கள் இருந்த இடத்திலிருந்து இந்த வீடியோ வருங்கால மாணவ மணிகளுக்கு பயன்படுமேயானால் அதை விட பெரிய மகிழ்ச்சி எனக்கு எதுவுமே இல்லை. ஆக முரளிராஜ் சொன்னது மாதிரி காசு இல்லாமல் பணம் எதிர்பார்க்காமல் இது மாதிரி வீடியோவில் ஒவ்வொரு துறை சம்பந்தப்பட்ட வீடியோ போடுங்கன்னாரு. இது எவ்வளோ பயனுள்ளதாக இருக்குங்கிறது எனக்கு இப்போதான் புரியுது. மிதுன லக்கணம், கன்னி லக்கணம், மிதுன ராசி, கன்னி ராசி, பத்தில் புதன். எந்த லக்கணமாக இருந்தாலும் பத்தில் புதன், அவரும் இந்த பத்திரிகை துறையை படிக்கலாம்.
புதன் தான் மெயின். யாருக்கெல்லாம் பத்தாம் இடத்தில் புதன் இருக்கிறதோ அது ஆட்சி உச்சம் பெற்று இருந்தால் உங்களுக்கு பத்திர யோகமாக மாறி அது இன்னமும் நல்ல பலனை கொடுக்குது. பத்தில் புதன் இருந்தாலும் அவர்கள் மிகச்சிறந்த ஒரு செய்தி சேகரிக்கக்கூடியவராக வருவார். அடுத்தது நட்சத்திர ரீதியாக நீங்க சொல்லவே இல்லையே அப்படின்னா சுவாரஸ்யமா பேசிட்டு போகும்போது மறந்துட்டோம். பொதுவாக சுதந்திரமான நட்சத்திரங்கள் எதாவது பொதுவாக வந்துட்டு ஆயில்யம். இவங்கெல்லாம் நிருபராக இருந்தாங்கன்னா படபட படபடன்னு கேள்வி கேட்டே இருப்பாங்க, பயப்பட மாட்டாங்க. டப் டப் டப்னு கேள்வி வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் கேட்டை நட்சத்திரம் எங்கேயுமே பயப்பட மாட்டாங்க. ராசிக்கு அதிபதி செவ்வாய். இந்த நிருபரெல்லாம் விட்டோம்னா கிடுக்கிப்படியான கேள்விகளை கேட்டு மடக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு பதிலே சொல்ல முடியாது. அவ கிளம்பும்போதே ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிடுவாங்க. நம்ம எந்த அரசியல்வாதியை சந்திக்க போகிறோம், அவர்கிட்ட என்ன கேட்கணும், அவர் எப்படி இதெல்லாம் பண்ணணும். அப்போ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக வித்தியாசமான விவகாரமான மிக விவரமான நிருபர்களாக வரலாம். அடுத்தது ரேவதி நட்சத்திரம், அமைதி புரட்சிங்க. இந்த இவங்க வந்து கேட்டை மாதிரியே ஆயில்ய மாதிரி வேகமும் இருக்காது, கேட்டை மாதிரி விவகாரமும் இருக்காது. இந்த ரேவதி வந்து விவேகமான முறையில் ஒரு செய்தியை கலெக்ட் பண்ணி அதை அனுப்ப வேண்டிய இடத்துக்கு சைலண்டாக அனுப்பி அப்படி வேலை பார்க்கக்கூடியது. அடுத்தது அந்த பூசம் அனுசம், பூசம் அனுசம் உத்திரட்டாதி இவங்களும் சமூக அவலங்களை சுட்டி காட்டக்கூடிய சைலண்ட் கில்லர்ஸ். அமைதியாக இருந்து அவங்க என்ன செய்வாங்க, தெருநாய்கள் இத்தனை நாய்கள், இதனுடைய பிரச்சனைகள் இவ்வளவு, இதனால் பாதிக்கப்படுவது யார், இதுக்கு என்ன மாற்று வழி செய்யலாம், அந்த நாய்களை எப்படியெல்லாம் நம்ம அழிக்கக்கூடாதோ அதை எவ்வாறெல்லாம் அதை ம அதுக்கிருந்து மக்களை எப்படி காப்பாற்ற வேண்டும் என்பதை அகிம்சையான முறையில் சொல்லி மாற்றக்கூடிய. என்ன நேயர்களே, நிகழ்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கு, பிடித்திருக்கிறதா? பிடித்தால் பகிருங்கள், உங்களுடைய மேலான கருத்துக்களை எழுதுங்கள். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை இன்னொரு துறை சென்ற துறை பற்றிய ஒரு படிப்பு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நன்றி, வணக்கம்.